கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடத்தப்பட்ட அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது எதிர்பாராத விதமாக அந்த கூட்டத்தில் சிக்கி சுமார் 41 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் இறந்த அந்த 41 நபர்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நினைவேந்தல் கூட்டம் நடத்துவதற்காக Vijay அந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அந்தந்த மாவட்டங்கள் மற்றும் தொகுதிகள் சார்பிலும் நினைவேந்தல் கூட்டம் நடத்த வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு Vijay உத்தரவிட்டிருக்கின்றார். தீபாவளிக்கு முன்னதாக இந்த வாரத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியும் அதே போன்று உயிரிழந்த நபர்களுக்கு மௌன அஞ்சலி மூலமாக இந்த நினைவேந்தல் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு Vijay உத்தரவிட்டிருக்கின்றார். அதே போன்று நேற்று புஷியானந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த மாவட்ட செயலாளர்களின் பொழுது இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போன்று மாவட்ட செயலாளர்கள் விரைவில் இது தொடர்பாக அங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் அதே போன்று இந்த வாரத்திற்குள்ளாக நினைவேந்தல் கூட்டத்தையும் நடத்தி முடிக்க வேண்டும் எனவும் Vijay தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.